வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். முதலாவதாக, இந்த பிரபஞ்சத்தில் உலகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த என்னுடைய அன்பு இதயங்கள் அனைவருக்கும் ஆடிப்பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அனைவரும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் ஆசீர்வாதம் செய்கின்றேன். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் ஒன்றாம் நாள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக, இந்த ஆடி மாதம் முழுவதுமே நாம் அனைவரும் தினந்தோறுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷமானது ஆடி பண்டிகை, சூன்யர்க்கம். இன்றைய தினம் முக்கியமாக சயன ஏகாதசின்னு பேர். சயன சயனம் என்றால் தூங்குவது. அதனால் இந்த ஏகாதசி வந்து யாருமே விரதம் இருக்கக்கூடாது. கடைசி, அதாவது ஆடி மாதம் முப்பதாம் நாள் ஏகாதசி வருகிறது. அந்த ஏகாதசியைத்தான் விரதமாக இருக்க வேண்டும். இந்த ஏகாதசி விரதம் கிடையாது. கண்டிப்பாக விரதம் அனுஷ்டிக்கக்கூடாது.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி ஆடி மாதம் ஒன்றாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு, அயனம் உத்தராயணே, ருது கிரீஷ்ம ருதௌ, மாசமானது ஆஷாட மாசே, ஆடி மாதம் கடக மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி முப்பத்தி இரண்டு நாழிகை ஐம்பத்தி ஒன்பது வினாடி இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை, அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சூன்ய திதி. சூன்ய திதி என்றால் என்னன்னாக்கா, ஒரே தமிழ் மாதத்தில் இரண்டு திதிகள், அதாவது இரண்டு நாட்களுக்கு அந்த திதியானது வந்தது என்றால் கடைசியாக வரக்கூடிய திதியில்தான் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இன்றைய தினம் இந்த சூன்ய திதி அப்படின்னு இருக்கும் பொழுது உங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் நீங்கள் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றைய தினம் கண்டிப்பாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் பித்திருக்கர்மாக்களை வருஷா வருஷம் செய்கிற பித்திருக்கர்மாக்களுக்கு உகந்த நாள் இந்த நாள் இல்லை சூன்ய திதின்னாக்க. ஆனால் அதே சமயம் சந்திரவம்சாவழிகளுக்கு சூன்ய திதிகள் கிடையாது. சந்திரவம்சாவழிகளுக்கு வந்து அதிதி திதி மட்டும்தான் உண்டே தவிர சூன்ய திதிங்கிறது சவ சாந்திரகமானக்காரர்களுக்கு கிடையாது. ஆகவே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. அதாவது மனித பிறவிகளிலேயே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களாக பிறந்த அனைவரும் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆஷாட மாதம் ஆடி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றைய தினம்தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பித்தர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் செய்யக்கூடிய இந்த பித்திருக்கர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே, புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம் ஐம்பது நாழிகை இருபத்தி இரண்டு வினாடி, அதாவது பின்னிரவு இரண்டு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம். அதாவது ஆடி மாதம் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை தயவு செய்து இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. ஏனெனில் இதே ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் அனுராதா நட்சத்திரமானது வருகிறது. அன்றைய தினத்தில்தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது காஞ்சி ஸ்ரீ சச்சி மகாபெரியவா சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களுடைய மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம், குரு பூஜை செய்ய வேண்டிய நாள். ஆடி பண்டிகை சூன்யகம் சர்வ ரதீர ஜஸ்வலை, அதாவது மூன்று தினத்திற்கு இருக்கும். அதாவது நதியிலெல்லாம் போயிட்டு எல்லா நதியிலையும் ஸ்நானம் பண்ண வேண்டியது. இந்த மூணு நாளைக்குள்ளே தாராளமாக நாம் எல்லாரும் போய் ஸ்நானம் செய்யலாம் அப்படின்னு அர்த்தம். அது சயன ஏகாதசி. இன்றைய தினம் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க தேவையில்லை, ஏகாதசி விரதம் கிடையாது. இன்றைய ராகு காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. யமகண்டமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் வரை. நல்ல நேரம். இன்று காலை முதல் நாள் முழுவதுமே ஆடி மாதம் முதல் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் அசுனி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை ஏழு மணி பதினைந்து நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அசுனி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அசுனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு ஏழு மணி பதினொ ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் பின்னிரவு இரண்டு மணி பத்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு இரண்டு மணி பத்து நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை நிமி எட்டு மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.